அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, வணக்கம். நான் முகநூலில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது எங்களுடைய ஞானாசிரியர் மர்ஹூம் ஹஸ்ரத் அப்துல் வஹாப் பாக்கவி அவங்க சொன்ன ஒரு அவங்களுடைய பேச்சிலேருந்து ஒரு சின்ன பகுதியை மட்டும் எடுத்து அவங்க ஃபோட்டோவை போட்டு அதில் அவங்க சொன்ன அந்த விஷயத்தை நான் எழுதியிருந்தேன். அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆண்டவன் வந்து முதல்ல நெஞ்சில் தான் இருக்கிறான், அப்புறம் தான் உடலில், வீட்டில், பள்ளியாசலில், ஊரில், இப்படி எல்லா இடத்துலையும் இருப்பான். நெஞ்சில் இல்லைன்னா எங்கேயுமே இருக்க மாட்டான் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஒரு அதுக்கு ஒரு ஒரு பதில் ஒன்று வந்திருந்தது. அந்த பதிலில் வந்து அது ஒரு எதிர்கருத்து அல்ல, அது ஒரு கருத்து, இது தொடர்பான ஒரு கருத்து. அது அதில் வந்து அல்லாஹ் வந்து அர்ஷில் தான் இருக்கான் அப்படின்னு நம்பக்கூடிய நம்புறது ஈமான்ல ஒரு பகுதி அப்படின்னு அதில் வந்து போட்டிருந்தது. அதை வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் சொன்னதும் கரெக்டு தான், அஜித் மாமா சொன்னதும் கரெக்டு தான், இந்த குர்ஆன் வசனம் சொல்லியிருக்கிறதும் கரெக்டு தான், சரிதான் அப்படி எடுத்துக்கலாம். ஆனால் வந்து ஒரு அப்படி இல்லை, அல்லாஹ் வந்து எங்கே இருக்கேன்னு அவனே சொல்லிட்டான், அரசில் தான் அவன் இருக்கிறதா சொல்கிறான், நீ புதுசாக வந்து நெஞ்சில் இருக்கிறான், பள்ளியாசல்ல இருக்கிறான், உடல்ல இருக்கான், வீட்டில் இருக்கான்னு சொன்னால் எப்படி ஒத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியாகவும் இதை நம்ம எடுத்துக்கலாம். நான் நினைக்கிறேன் நம்முடைய புரிந்து கொள்ளல வித்தியாசம் இருக்கிறது. குர்ஆன்ல இதை பற்றி சில வசனங்கள் ரொம்ப தெளிவாக இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். அதை தான் நான் ஒரு பதிலாக கொடுத்துருந்தேன். அதாவது அவங்க அந்த சகோதரர் சொல்லியிருந்தது வந்து சும்மஸ்தவா அலல் அர்ஷ், அல்ல அர்ஷில் வந்து தெரியப்பட்டிருக்கான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வசனம். அது சூர பக்ரால நூற்றி பதினஞ்சாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, வலில்லாஹில் மஷ்ரிக்கி வல் மக்ரிப் ஃபைனமா துவல்லு வசம்ம வஜுஹுல்லா, கிழக்கும் மேற்கும் அவனுக்கே சொந்தமானவை உரியன, நீங்கள் எங்கு திரும்பினாலும் ஃபைனமா துவல்லு ஃபசம்ம வஜுஹுல்லா, அல்லாஹ்வுடைய முகம்தான் இருக்கிறது தெரிகிறது அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுது. எந்த பக்கம் பார்த்தாலும் யாருடைய முகம் இருக்குது? அல்லாஹ்வுடைய முகம் இருக்குது. அப்ப அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கா, கை இருக்கா, கால் இருக்கான்னு கேட்கக்கூடாது. ஒரு சிம்பாலிக்கான ஒரு ஸ்டேட்மெண்ட். எங்க திரும்பினாலும் அல்லாஹ் தான் இருக்கிறான் அப்படின்னு அதுக்கு அர்த்தம்.
அப்போ அதுக்கு இன்னொரு அர்த்தம் நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா, அப்போ அல்லாஹ்வுடைய அரசா இருக்கான்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ அரசு எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஹோல் யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அல்லாஹ்வுடைய அரசா இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வானத்துல மட்டும்தான் அரசு இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறது அரசுக்கான ஒரு குறுகிய வரையறையா இருக்கும். சூரா ஆறு ஆல இம்ரான்ல ஒரு வசனம் வருது, அமா யஅலமு தஅவீலஹு இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இதனை அறிய மாட்டார்கள் அப்படின்னு ஒரு வசனம் வருது. அதாவது அவன் அவன் தான் இந்த வேதத்தை உங்கள்கிட்ட இறக்குனா, சூரா ஆல இம்ரான்ல ஏழாவது வசனம். அதுல விளக்கமான வசனங்கள், ரொம்ப சிம்பிளான வசனங்களும் இருக்கிறது, அந்தரங்கமான தகவல்களை கொண்ட வசனங்களும் இருக்குது. அதுக்கு முத்தஷாபிஹாத் அப்படின்னு பேரு. இந்த வார்த்தை குர்ஆன்ல அந்த சூரா ஆல இம்ரான்லேயே வருது. முத்தஷாபிஹாத் அப்படி வசனம் ஆயத்துகள் இருக்குது. ஆனால் எனில் எனினும் எவர்களுடைய உள்ளங்களில் வழிகேடு இருக்கிறதோ அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக முத்தஷாபிஹாத் வசனங்களின் விளக்கத்தை தேடி அதனை பின்பற்றுகின்றனர். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அதன் உண்மையான விளக்கத்தை அறிய மாட்டார்கள் அப்படின்னு அவனே அதுக்கான அழகான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்றான். அதனால வந்து எங்க திரும்பினாலும் அல்லாஹ்வுடைய முகம் இருக்கு அப்படின்னு சொன்னா அல்லாஹ்க்கு முகம் இருக்கான்னு கேட்கக்கூடாது. அப்ப அல்லாஹ்க்கு உருவம் இருக்குன்னு வந்துடும், அப்படிலாம் கேட்காதீங்க. இதெல்லாம் அந்த ரகசியமான விஷயங்கள்ல உள்ளது, இது அப்படியே ஏத்துங்க, புரிஞ்சுங்க அப்படின்னு தான் இந்த வசனங்களும் நமக்கு தெரியப்படுத்துது. அப்ப அது கூட்டி கழிச்சு என்ன சொல்ல வந்தோம்னா, ஹஜ்ரத் மாமா என்ன சொன்னாங்களோ அது கரெக்டு தான். அல்லாஹ் எங்க பார்த்தாலும் அவன் முகம் தெரியுதுன்னு சொல்றாங்கல்ல, அல்லாஹ் சொல்றான் இல்லையா? அப்ப நம்முடைய இதயங்களிலும் கண்டிப்பான முறையில அவன் இருப்பான், முக்கியமா அங்கதான் இருப்பான். இதயத்துல வந்து இல்லைன்னா வேற எங்கேயுமே இருக்க மாட்டான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க யாரு சொன்னவங்க யாரு அப்படின்னா கொத்துபு பாதுஷா நாயகம் அவருடைய பேரர். அங்க ஒரு ஞானி, ஒரு மகான், பல அற்புதங்களை நிகழ்த்தினவங்க. ஆனால் நம்ம சாதாரண மனிதர்களுடைய கருத்துக்களை விட அவங்களுடைய கருத்துக்கு தான் நம்ம முக்கியமா அதிக முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். இந்த குர்ஆனுடைய ஆயத்துகளெல்லாம் வச்சு பார்த்தோம்னா இதெல்லாம் வந்து சரியாதான், மிக சரியாகத்தான் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால குர்ஆனுடைய வசனங்களை பொறுத்தவரை பொதுமக்களாகிய நாம் வந்து விவாதங்கள்ல ஈடுபடக்கூடாது. நமக்கு புரிஞ்சுதுன்னா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். நமக்கு புரியலைன்னு சொன்னா யா அல்லாஹ் எனக்கு இது புரிய வைப்பாயாக அப்படின்னு நம்ம துவா கேட்டுக்கலாம். இதையொட்டி நம்ம இதுதான் விளக்கம், அதுதான் விளக்கம், அதுக்கு அர்த்தம் இதுதான், இதுக்கு அர்த்தம் அதுதான் அப்படின்னு முடிந்த முடிவாக அப்படியே புடிச்சுக்கிட்டு நமக்குள்ள வந்து ஆஹ் ஒரு வெறுப்பை, ஒரு ஒரு நட்பை அறுத்து கொள்ளக்கூடாது, உறவை துண்டித்துக் கொள்ளக்கூடாது, சகோதரத்துவத்தை விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறதா இந்த வசனங்களுடைய உட்குறிப்பாக உள்ளது. அதனால நீ அதெல்லாம் கேட்டுங்க, ரொம்ப யோசிக்காதீங்க, இதெல்லாம் ரகசியமான விஷயங்கள் அப்படின்னு அல்லாவே அதுக்கு இந்த மாதிரியான விவாதங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்ச மாதிரி ஆண்டவனே சொல்லிடுறான். இதெல்லாம் மிகவும் நன்றாக தெரிந்த அல்லாவே அறிந்தவர்களுக்கு தான் ஞானிகள் என்ற பெயர். அவங்கள ஒருத்தராக வாழ்ந்த எங்கள் இதயங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஹசரத் மாமா அவர்கள் மிக சரியாகத்தான் சொன்னார்கள். அது நமக்கு வந்து இப்போ புரியலன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாவுடைய நாட்டம் இருந்தால் கூடிய விரைவில் அதுவும் புரியும். இன்ஷா அல்லாஹ் வேறு சில விஷயங்களோடு உங்களை நான் வேறு சந்திக்கிறேன். உங்கள் சிந்தனைக்கு இந்த விஷயங்கள் நான் முன்வைத்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.